பெண்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் வயசான தாத்தாக்கள்லாம் இருப்பாங்க, அவங்கள வச்சு தாலி கட்டிக்கிறாங்க.
ஆமா, ரொம்ப.
அப்போ ஆண்கள் வந்து இப்போ எனக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பெருமையாக சொல்கிறான். பெண் வந்து ரெண்டு ரெண்டு கல்யாணம் ஆச்சுன்னு சொல்ல முடியாது, சொன்னா சொர்ணாக்கான்னு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லாட்டினா ரெண்டு கனெக்ஷன் ஆகி போயிடும். அப்போ நான் வந்து வாழை மரத்துக்கு தாலி கட்டினேன் அப்படின்னா வாழை மரத்தோடய வாழ வேண்டியதானே. ஒருத்தர் என்ன சொன்னாருன்னா, முருகன் கோயிலுக்கு போக சொல்லி ஒருத்தர் சொன்னார். அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி ஆயிருதுல்ல, அப்போ அவர்கிட்ட போய் நீ எப்படி கேட்ப?
இப்ப இந்த பரிகாரம் பண்றேன், உங்களுக்கு பத்தாயிரம் கொடுங்க, பதினஞ்சாயிரம் கொடுங்க அப்படின்ற வேலைகள்லாம் கொக்குமாக்கு வேலைகள் தான்.
எல்லாமே எல்லாமே பரிகாரம் ஆரம்பிச்சு வழிபாடுகள் வரைக்கும். இந்த மாதிரி விதி விலக்குலாம் கிடையாது ஜோசியத்துல. அடிச்சா அடிச்ச மாதிரி சொல்லணும். நான் வந்து அடிச்சு சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம்.
ஸ்ரீ வாராஹி TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய special guest Rajanadi Parthiban sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், அதே மாதிரி இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா, உனக்கு வந்து இந்த தோஷம் இருக்கு, நீ ரெண்டு கல்யாணம் பண்ணணும், ரெண்டு கல்யாணம் இன்னொரு பெண்ணு கிடையாது, ஒரு வாழை மரத்துக்கு நீ வந்து தாலி கட்டணும், லைக் வெட்டணும், அந்த மாதிரியான இது.
ம் ம் ம்
அதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையுமே ரெண்டு கல்யாணம் பண்ணணும்?
இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னும் இது வந்து ஆண்களுக்கு. பெண்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் வயசான தாத்தாக்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வச்சு தாலி கட்டிக்கிறாங்க.
ஆமா, ரொம்ப கொடுமை
இன்னும் அது வெளியவே தெரியாமல் நிறைய பேருக்கு இருக்குது.
கேள்விப்பட்டேன் நானும்.
இப்போ நான் வந்து ஜாதகம் பார்க்குறப்ப என்கிட்ட அந்த பொண்ணுங்க சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்கிறது சரிதான், எங்கள் தாத்தா விட்டு இல்லை வேற யாரோ ஒருத்தவங்களை விட்டு அந்த முறை தாத்தா முறை மாமா முறை வரக்கூடிய அந்த தாத்தா இருப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு முறையை விட்டு தாலி கட்டி அவங்களே கண்டினியூ, ஆ வயசானவங்க அந்த ஆள் ஒன்றும் தொல்லை பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி.
ரொம்ப வயசானவங்களை வச்சு.
ஏன்னா ஒரு கல்யாணம் முடிஞ்ச மாதிரி கணக்காக பண்ணுறாங்க. இது மாதிரி ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்துகளை ஆயிரத்தெட்டு சைடு ட்ராக்குகளை நம்மளால ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படி எப்படி பண்ணாலும் ஜாதகத்தில் கல்யாணம் ரெண்டு கல்யாணம் இருக்குன்னா நடந்தே தீரும்.
ஆனா இது அங்க சுத்தி இங்க சுத்தி பெண்கள்கிட்டயே தான் வந்து நிக்குது இல்லைங்க பிரச்சனையா?
ஆண்களுக்கும் தாங்க வருது, ஆண்களுக்கும் தான் மெயினாக வருது, பெண்களுக்கும் வருது.
ம்.
இப்போ பெண்கள் செய்யும் பொழுது அது அசிங்கமாக பார்க்குது சமூகம், ஆண்கள் செய்யும் போது அதை வீரமாக பார்க்குது.
ம். ம்.
அவ்வளோதான். இது நம்மளுடைய பார்வை கோணத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்போ ஆண்கள் வந்து இப்போ எனக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பெருமையாக சொல்கிறான்.
உண்மை.
பெண் வந்து ரெண்டு ரெண்டு கல்யாணம் ஆச்சுன்னு சொல்ல முடியாது, சொன்னா சொர்ணாக்கான்னு சொல்லிடுவாங்க இல்லைங்களா, அந்த கேரக்டர் கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனை தானே, எல்லாத்துக்கும் ஒரே துணை தேவைப்படுது. இன்னைக்கு காலையில எனக்கு வந்து ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒரு பெண்ணு, அவங்களுக்கு வந்து எப்படி ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஆகும், இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை அவங்களுக்கு.
ம்.
ஜாதகத்தை பார்த்தோன்னே கேட்டேன், கல்யாண வாழ்க்கையில பிரச்சனைனா ஆமாப்பா கல்யாணம் ஆகலை. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு துணை வேணும்னு தேவைப்படுது, ஒரு ஆசை இருக்கு மனசுக்குள்ள அப்படின்னு தோணுது. இப்போ இது என்ன கண்ணுக்கு இதில் போய் சேர்க்கறது?
ஒண்ணும் முடியாது.
அவங்களுக்கு அவங்க தப்பா ஒன்றும் தோணலையே, அவங்களுடைய லைஃப் வந்து வேகமாக ஓடிடுச்சு, வருமானம் சம்பாத்தியம் நல்லா இருக்காங்க, ஹாப்பியாக இருக்கிறாங்க, நிறைய சொத்துக்கள் இருக்குது.
ஆமா, அவங்களோட தேவைதான்.
இது மாதிரி மூணு நாலு கேஸ் பார்த்துருக்கேன் இந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துலேயே.
ம்.
ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு குழந்தை இல்லைன்னு ஒருத்தவங்க கேட்கும் பொழுது எனக்கு வா வாழ்க்கையவே வெறுத்து போகிற மாதிரி இருக்குது, இதுக்காகவாச்சும் ஒரு குழந்தைய பெற்றுக்கணும்னு தோணுது, ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி வாங்கி டோனர் வாங்கி நான் பெற்றுக்கலான்னு தோணுது அப்படிங்கிறாங்க ஒருத்தவங்க. அவங்களுக்கு அவர் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே. இன்னைக்கு நான் சொல்றது வந்து ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே அவங்களுக்கு வந்து இனிமேல் தான் ஒரு யாராச்சும் கல்யாணம் பண்ணிக்கணும், கூட வச்சுக்கணும்னு தோணுது அப்படிங்கிறாங்க. அப்போ இது தப்பா ரைட்டா அப்படின்னா தப்பு ரைட்டுங்கிறது எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்கவுங்களுடைய வாழ்க்கைக்கான காலம்தான் வந்து தீர்ப்பு செய்யுது. ஆனா ஜாதகம் தான் அதுக்கு காரணமா இருக்கு.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது ரிஃப்ளெக்ட் ஆகும் லைஃப்ல. அப்போ ஒரு ஜாதகத்துல இது மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்துல ஜாதகர் என்பது குரு.
ம்.
இப்போ வந்து பாரம்பரிய ஜோசியம், வேடிக்கை ஜோசியத்துல வந்து லக்னம் ஏழாம் இடம். அப்ப ஏழாம் இடம் என்பது கலத்திரம், லக்னம் என்பது ஜாதகர், ரெண்டாம் இடம் என்பது குடும்பம்னு பேசுவாங்க. இது மாதிரி போட்டு நான் உங்களை குழப்பலாம் விரும்பல. இது பண்ணி இதை கண்டுபிடிச்சு அதெல்லாம் போனா உங்களால புரிஞ்சுக்கவும் முடியாது, அதுல அவங்களுக்கும் தெரியாது.
இன் டெப்த்தா பேசி
கடைசியில வந்து ஏழாம் இடம் கெட்டு போச்சுன்னுவாங்க. அப்புறம் நல்லா இருக்குன்னு ஒரு ஆள் சொன்னாருன்னு வச்சுக்கலேன், குரு பார்க்கறது நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி விதி விலக்குலாம் கிடையாது ஜோசியத்துல. அடிச்சா அடிச்ச மாதிரி சொல்லணும். நான் வந்து அடிச்சு சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம், ஜோதிடம் என்பது ஒரு அனுமான கணிதம் தான்.
ம்.
இப்போ இப்போ இந்த இடத்துல இருந்து கல் எடுத்து அடிக்கிறோம், அந்த கல் இந்த இடத்துல போய் அடிக்குமா அப்படின்னா அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நான் எரிஞ்சதை அது பிளான் பண்ணி எரிஞ்சேன். ஆனா அது அடிக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இருக்கு. அப்படி எல்லாமே அடிக்குதுன்னா எதுக்கு துப்பாக்கி சுடுற போட்டி நடக்குது?
ம்.
எல்லாமே ரவுண்டு நடுவில் தானே சுடும்.
ஆமா. <chuckles>
கொஞ்சம் மாறி மாறி சொல்றதுனால து துப்பாக்கி சுடுற போட்டி நடக்கிற மாதிரி நான் அது எரியிறேன் அனுமானத்தில். அந்த மாதிரி அனுமானத்தினால் ஏற்படக்கூடிய பிழைகள் இருக்கே தவிர ஆனால் விதிகள்ல குழப்பங்கள் இல்லை. நான் சொல்ற விதி ஸ்ட்ராங்கானது. ஆனா அந்த விதி வந்து எப்படி நடக்கும்ன்றதுல அனுமானம் தான். ஆனா விதிகளுக்குள்ளேயே அவங்க குழப்பம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நான் சொல்லலை. நான் சொல்றது வந்து ஜாதகத்தில் குரு என்பது ஜாதகர், அது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும். அப்ப குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் ஏதாவது வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு நிலையில் இருந்தால் ஜாதகருக்கு ரெண்டு திருமணங்கள் அல்லது ரெண்டு உறவுகள் நடக்கும்.
ம்.
இதை மாற்று கருத்தே கிடையாது. சார் நீங்க சொல்றது சரியா இல்லை சார், நீங்க சொல்றது தப்பா இருக்கு சார், அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு சார், கமெண்ட் போடலாம். நான் வந்து அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. நான் இருக்கிறத நான் சொல்றேன்.
உடன்பாடு. ம்.
அப்ப ரியல் இதுதான் சார். என்ன நீங்க சொல்றது எனக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆயிருச்சு, நீங்க சொல்ற மாதிரி குருவோட சேர்ந்த சனி வந்து எனக்கு பரிவர்த்தனையா இருக்குன்னு ஒருத்தர் கமெண்ட் போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நாற்பத்தெட்டு வயசு தானே ஆயிருக்கு. நான் ஒரு லேடி ஐம்பத்தஞ்சு வயசு சொன்னேன்ல, ஐம்பத்தெட்டு வயசு சொன்னேன்ல, அவங்களோட கம்மி தான்.
அவரோட கம்மி தான்.
இன்னும் வாழ்க்கை பத்து வருஷம் இருக்குது, வண்டி எங்கேயாச்சும் போய் முட்டிட்டு நிற்குன்னு சொல்ல வேண்டியதான். அப்ப நான் சொல்ல வேண்டியது இன்னைக்கு தான் பிரச்சனை வரும்ன்ற அவசியம் இல்லை. இப்ப கல்யாணம் ஆகுது, கல்யாணம் எத்தனை வருஷம் கழிச்சு ஒருத்தவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகுது?
ம். சில பேருக்கு ஆறு மாசம், மூணு மாசத்துலயே ஆகுறாங்க.
அன்னைக்கு நைட்டே கோஸ்ட் போன பிள்ளைகள்லாம் இருக்கு, சரிங்களா?
ஆமா.
ஆனா ஐம்பத்தி அஞ்சு வயசு வாழ்ந்துட்டு எழுபத்தி எட்டு வயசுல ஒருத்தருக்கு டிவோர்ஸ் கேட்டு ஒரு லேடி கேட்கறாங்க, இந்த ஆளோட என்னால வாழ முடியாது இனிமேலும், இனிமேலாச்சும் நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
எழுவத்தெட்டுல.
ஆமா, எழுபத்தெட்டுல கேட்கறாங்க.
<laughs>
இன்னொரு விஷயம், யூஎஸ்ல வந்து இவங்க லவ் பண்ண ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் லவ் பண்ண பையன் வந்து யூஎஸ்ல இருக்க பையன் இல்ல, தாத்தா யூஎஸ்ல இருக்கிறாரு. அவங்கள இவங்க ஏதோ ஒரு விஷயத்துல மீட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்னன்னா ஃப்ரீடமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க லைஃப்பை பிரேக் பண்ணிட்டு அவரோட கொஞ்ச நாளைக்கு இருக்கணும், சாகிறதுக்குள்ளேயாச்சும் அவரோட போய் வாழ்ந்துடணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் வருது.
ம்.
அதனால இந்த இந்த லைஃப்பை டிவோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு லேடி.
ம்.
இது அப்ப இதெல்லாம் நடக்கிறப்போ உனக்கு என்ன நாற்பது வயசு தானே ஆகுது, இன்னும் வெயிட் பண்றா ராசான்னு சொல்ல வேண்டியது.
உனக்கு இன்னும் இருக்கு.
அப்ப இன்னும் இருக்குது வாழ. அப்ப என்னன்னா குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரமோ பரிவர்த்தனையோ சந்தியோ. அப்ப வக்ரம்னா என்னன்னா அது ஒரு ஸ்டேட்டஸ், வக்ரம்னு எழுதியிருப்பாங்க. பரிவர்த்தனைனா ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தங்களுடைய ராசிகளை பரிமாறிக்கொள்வது.
ம்.
விளிம்புனா ஒரு ராசியில ஆரம்பத்துல ரெண்டு டிகிரி, இறுதி ரெண்டு டிகிரில ஒரு கிரகம் இருந்தா, இந்த கிரகங்கள் குருவுடன் சேர்ந்திருந்தால் ஜாதகர் அற்பாயுள்ல போயிடுவார்.
ம். ம்.
அப்படி இல்லாட்டினா ரெண்டு கனெக்ஷன் ஆகி போயிடும், ரெண்டு கல்யாணம் ஆகி போயிடும். அடுத்து குரு கேதுவுமே ரெண்டு கனெக்ஷன் ஏற்படுத்துது.
ம்.
அப்ப இந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னா அவங்களுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகிறது யதார்த்தம்.
ம்.
அப்ப நான் வந்து வாழை மரத்துக்கு தாலி கட்டினேன் அப்படின்னா வாழை மரத்தோட வாழ வேண்டியதானே இல்லைங்களா? அப்ப ரெண்டாவது வாழை மரத்துக்கு தாலி கட்டி வாழ்றேன்னு சொல்ல வேண்டியதான் இல்லைங்களா?
<laughs> வாழ மரம் பேசாதுல்ல. அதனால கட்டி
இல்ல ரெண்டு கல்யாணம்னா அப்ப ஃபர்ஸ்ட் வாழை மரம் கட்டல, அடுத்து இன்னொரு வாழை மரத்துக்கு கட்டு, இதை வச்சு குடும்பம் நடத்துன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதான் இல்லைங்களா?
<laughs>
அப்ப அது முடியாது இல்லையா? அப்ப யதார்த்தம் நம்மளுக்கே என்ன ஆகுதுங்க, நம்மளே நம்ம ஃபூல் பண்றோம்.
சரி.
உண்ம.
இல்லைங்களா? அப்போ என்ன செய்யறோம்னா, வரிசையா எறும்பு போகுது கிச்சன்ல, செல்ஃப்ல ஏறி போகுது, நேராக எங்க போகுதுங்க? சக்கரை டப்பாவுக்கு போகுது.
ம்.
கப்புன்னு ஒரு பேப்பர் எடுத்து உப்புன்னு எழுதி ஒட்டிட்டோம்னா என்ன ஆகும்?
<laughs>
சக்கரை வந்த எறும்புலாம் ஏமாந்து போயிரும்ல.
அப்படித்தான் இருக்கு.
அப்படித்தான் இருக்கு இல்லைங்களா? அப்ப உப்புன்னு சக்கரை டப்பால எழுதி வச்சிட்டோம்னா எறும்பெல்லாம் படிச்சு பார்த்துட்டு வந்து படிச்சு பார்த்துட்டு திரும்பி போயிடும் இல்லைங்களா?
அது எறும்புல நான் ஏமாந்துருவோம் அப்படின்னு.
அது மாதிரி வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா வாழை மரத்தை தாலி கட்டுறாங்க.
ஓகே.
அப்போ கா உங்களுக்கு வந்து என்னன்னா, இப்போ என்னன்னா காம்ப்ரமைஸ் பண்றது. நிறைய பேர் இப்போ ஜாதகத்துல நான் பார்க்குறப்ப சொல்லுவேன், சார் இந்த பொண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் சொல்லுவேன். திருப்பி அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சார் குரு பார்க்குதே, நீங்க சொல்றது ஏழாம் அதிபதி வச்சு சொல்றீங்க, ரெண்டாம் அதிபதி வச்சு சொல்றீங்களா, பாதகாதிபதி சேர்க்கையினால சொல்றீங்களா, நீசபங்க ராஜயோகம் ஆயிருச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
நான் என்னையா சார் காம்ப்ரமைஸ் பண்றீங்க, நானா உங்களுக்கு விதி எழுதிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா?
<laughs>
நான் சொல்ல புரிஞ்சுட்டீங்களா? நான் இருக்கிறத சொல்றேன், ஆனா அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாம நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க.
ஓ! இது இதெல்லாம் சொல்லி காரணம் சொல்லி அவங்கள அவங்களே ஓகே.
ஏன்னா பிரச்சனை அவங்கள திருப்திப்படுத்திக்கிறாங்க.
ம்.
அப்போ இல்ல சரியா சார் இப்படி சொன்னேன் சார் அப்படி சொன்னேன் சார், அம்மா எனக்கு தெரியாதுமா, இல்லைன்னா ஐயா எனக்கு தெரியாது, நான் இருக்கிறத சொல்லிட்டேன், வரும்போது எதிர்கொண்டுக்குங்க.
ம்.
அப்ப ஏதாச்சும் வழி இருக்கா, வாய்ப்பு இருக்கா, வேற ஏதாச்சும் ப்ராசஸ் இருக்கான்னா கண்டிப்பா இது எங்க போய் நிற்குன்னா, இது ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாவது கல்யாணத்துக்கு, அப்ப ரெண்டாவது கல்யாணம் எப்போ நடக்கும்னா, ரெண்டாவது கல்யாணங்கிறது ரெண்டாவது கல்யாணம் நடக்கணும்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ஒரு கல்யாணம் நடந்தா ரெண்டாவது கல்யாணம்.
அது ஏதாவது பிரச்சனை இருந்தா, ஏதாவது இருந்தா தான் ரெண்டாவது.
அப்ப கண்டிப்பா அது முடிஞ்சுதான் வெளியே வரும்.
ஆமா.
அப்படிங்கிறப்ப இதை இதை எப்படி சரி பண்றதுன்னா எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ஏன்னா இது யாருக்குமே தெரியாது.
அப்போ யாருன்னா இப்போ நான் ஒருத்தர் என்ன சொன்னாருன்னா, முருகன் கோயிலுக்கு போக சொல்லி ஒருத்தர் சொன்னார்.
ம்.
தப்பு இல்லை, முருகன் கோயிலுக்கு போகலாம். அப்போ நான் என்ன கேட்டேன்னா, முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு கேட்டேன்.
ம்.
அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி ஆயிருதுல்ல, அப்போ அவர்கிட்ட போய் நீ எப்படி கேட்ப?
<laughs> அவரே ஆல்ரெடி பிரச்சனையில இருக்காரு.
இல்லைங்களா? அவரே பிரச்சனை தான் இருக்கிறார். அப்படின்றனால இது வந்து கடவுளோட இணைச்சு இவங்க மன கடவுளை அசிங்கப்படுத்தி இவங்களோட சிந்தனையும் குழப்புறாங்க. அப்போ விதி என்பது மாறாது.
ஓகே. ம்.
அப்போ ஒவ்வொருவருடைய லைஃபும் யூனிக்கான. அது மாதிரி ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகம் சந்திலேயோ வக்கரமோ பரிவர்த்தனை வச்சா இந்த ஜாதகர் ஏற்கனவே திருமணமான பெண்ணோட உறவு கொள்வார், அல்லது இந்த ஜாதகருடைய மனைவிக்கு இரண்டு திருமணம் ஆகும், அல்லது இந்த ஜாதகருடைய மனைவி தவறி விடுவாங்க.
ம். ம். ம்.
இந்த மூணுல ஏதாச்சும் ஒன்று நடக்கும்.
ம்.
அப்ப இந்த மூணுல ஏதாச்சும் ஒன்று நடக்கணும் தானே.
ஆமா.
அப்ப இதுல இதை நான் எப்படி பிரசன்ட் பண்றது? ஒரு ஜாதகர் வராரு, அவருக்கு வந்து இப்படி இருக்குது அப்படின்னா நான் அவரால் சொல்லவும் முடியாம நிறைய இடத்துல சிக்கிருக்கிறேன். நான் என்னால சொல்ல முடியாது. அது எப்படி சொல்ல முடியும்? கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்போம், ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ. அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்ப அமைதியா இருந்துக்க வேண்டியதான். கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன கவனமா இருக்கணும்னு கேட்பாங்க.
ஆ.
திருப்பி திருப்பி கேட்டே இருப்பாங்க.
கிளாரிட்டியா சொல்லுங்க. கிளாரிட்டியா.
கிளாரிட்டி கிளாரிட்டி எப்படி சொல்றது இல்லைங்களா? கிளாரிட்டி சொல்லவே முடியாதுங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பையன் வந்து என்கிட்ட ஜாதகம் கேட்கிறாரு. கேட்குறப்ப கிளாரிட்டியா சொல்லுங்க, கிளாரிட்டியா சொல்லுங்கன்னு சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், என்னையா கிளாரிட்டியா உனக்கு சொல்றது? ஐயோ ரெண்டு கல்யாணம் ஆக போதே உனக்கு, அந்த பொண்ணு வந்து உன்னை விட்டு ஓடி போயிடும், சரிங்களா?
ம். ம்.
ஆஹ் ஓடி போயிடும். அந்த பொண்ணு வந்து உன்னோட வயசுல மூத்ததா இருக்குன்னு சொல்றேன். ஆமா சார், மூணு நாலு வயசு மூத்த பிள்ளை, ரெண்டாவது அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் தான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா உனக்கும் ரெண்டு கல்யாணம் ஆகக்கூடிய விதி இருக்குது.
ம்.
நீ வந்து அந்த லேடியை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிற தப்பு இல்லை, ஆனா உனக்கு ரெண்டு கல்யாணம் ஆகக்கூடிய விதி இருக்குதுன்னு நான் சொல்றேன். அவன் திருப்பி சொல்றான்னா, சார் ஏதாச்சும் ஓப்பனா பேசிருக்கான்னு சொல்றான்.
<laughs>
நான் நானும் ஓப்பனா பேசிட்டேன். ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி, சார் அந்த பொண்ணு என்ன டிவோர்ஸ் இப்பயே பண்ணிக்கலாம்னு சொல்லுது சார்.
ம்.
என்னதுக்கு என்ன நீங்க பேசுறது பக்கத்துல உட்காந்து கேட்டு இருந்துச்சு.
எப்படி நீ எப்படி நீ வந்து இது வந்து ரெண்டாவது கல்யாணத்துக்கு போக போற, நீ அங்க போய் பிரச்சனை ஆகுறதுக்கு இன்னைக்கே முடிச்சுக்கலாம்னு சொல்லுது சார்.
அவுட் ஸ்பீக்கர் போட்டு சார்.
அப்படின்னா ஏன் உன் பிரச்சனை, நீ என்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும், ஏதாச்சும் சொல்லியிருக்கணும். ஒய்ஃபும் கேட்கறாங்க சார் அப்படிதான் சொல்லணும் இல்லைங்களா? அப்ப கேட்கறப்ப என்ன சொன்னா, சார் ஒய்ஃபும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, தைரியமா சொல்லுங்கன்னு சொன்னா நான் தைரியமாயிருவேன்.
ஒரு அலர்ட் ஆயிருந்துங்களா?
அலர்ட் ஆயிருவான் அவர்.
ஓகே கேட்டுட்டு இருக்கேன்.
நீ என்ன ஆளுன்னு சொல்லுங்க, என்ன ஆளுன்னு சொல்லுங்க, இருக்கிறத சொல்லும் பொழுது இங்க என்ன ஆயிருதுன்னா நிறைய, அதனால என்ன செய்யணும், பாலிஷ் பண்ணி பேச வேண்டியது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிகிறது. அப்ப ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆனால் சுக்கிரன் கெட்டு போகுது, குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை குரு கெட்டு போகுது. அப்ப இது ரெண்டு கல்யாணம், ரெண்டு கல்யாணம், ரெண்டு கல்யாணம் என்பது தீர்மானிக்கப்படுது. அப்ப பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஜாதகருடைய மன கணவனுக்கு ரெண்டு திருமணம் ஆகும், அல்லது வேற ஒரு அஃபேர் ஆகும்.
ம். ம்.
அப்ப ஒரு ஜாதகத்தை பார்க்கிறோம், அந்த ஜாதகத்துல வந்து குருவுடன் சேர்ந்த கிரகம் இப்படி இருக்கு, செவ்வாயோட சேர்ந்த கிரகம் இப்படி இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா இந்த பொண்ணுக்கும் இரண்டு திருமணமாகும், இந்த கல்யாணம் இந்த ப இந்த ஜாதகரை கல்யாணம் பண்ணிக்கிற ஆளுக்கும் ரெண்டு திருமணம் ஆகும். அப்ப ஃபர்ஸ்ட் திருமணம் பிரேக்கப் ஆகி அந்த ஆள் வேற கல்யாணம் பண்ணிக்குவான்.
ம்.
இந்த அடுத்து வரவன் ஏற்கனவே திருமணமானவனா வருவான். அப்ப இந்த கல்யாணம் நிலைக்கும். ஒருவேளை ஃபர்ஸ்ட் ஆனவன் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி ஓடிப்பிட்டான், ரெண்டாவது இருக்கவனே ரெண்டாவது ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிட்டா அந்த இந்த லைஃப் என்ன ஆகும், பிரேக்கப் ஆகும். ஒருவேளை இந்த பொண்ணு வந்து டைரக்டாவே ஃபர்ஸ்ட் கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் பண்றவன் எடுத்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த பொண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகணும்னு விதி இருக்கு இல்லையா, அது வந்து அடிக்கும்.
ஆமா. ஓ!
அப்ப நேத்து நே நான் போன ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால பார்த்தா அதே சிமிலர் பிரச்சனை நேத்து பார்த்தேன்.
ஓ!
என்ன பிரச்சனைனா அந்த ஜாதகத்துல வந்து புதனுடன் சேர்ந்த குரு வந்து புதனுடன் சேர்ந்த குரு வந்து பரிவர்த்தனை ஆயிருக்கு, புதனும் வக்கரமாயிருக்கு.
ஓகே.
அப்ப என்னன்னா புதனை குருக்கு எடுத்துருச்சு, குரு புதனை கெடுத்துருச்சு. அப்ப காதல் பிரேக்கப் ஆகும்னு சொல்றேன். ஆமா சார், காதல் பிரேக்கப் இப்ப அதான் ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன நடக்கும்னு கேட்கறான். அந்த பையனுடைய ஜாதகத்துல அந்த அந்த ராசிக்கு பின்னால ராசியில சுக்கிரன் இருக்கு. அப்ப என்ன சொல்றேன்னா உனக்கு ஏற்கனவே திருமணமான பெண்ணை கல்யாணம் பண்ணிக்குவ, அப்ப என்ன நடக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கதை மாதிரி சொல்றேன், புரிஞ்சுக்கப்பான்னு சொல்றேன்.
ம்.
என்னன்னு சொல்றான், ஒரு பெண்ணை திருமணம் செய்ய காதலிப்பாய், அந்த காதலிச்ச பெண் வந்து உன்னை விட்டு போயிடும், போயிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கும், அதுக்கப்புறம் நீயும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவ, பண்ணதுக்கு அப்புறமா உனக்கு டிவோர்ஸ் ஆயிரும், அந்த பிள்ளைய அந்த பையனை விட்டு உன் கூட ஓடியாந்துரும், நீ வந்து அந்த பிள்ளைய ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வாழ்வேன்னு சொல்றேன்.
போயிடுவாங்க. பிரேக்கப் ஆயிடும். ஆ. ஆ. ம். ஆ. ஆ.
என்ன சார் இவ்வளவு குழப்பமா இருக்குங்கிறான்.
<laughs> கரெக்ட்டா சொல்லுதுடா.
ஜாதகம் அப்படித்தான் இருக்கு, ஜாதகம் தாண்டா இருக்கு அப்படி. அப்ப நடக்கலாம். இதே மாதிரி ஒருத்தனுக்கு சொல்லும் பொழுது அவன் எனக்கு சிரிச்சுட்டு போனான்.
ம்.
அவங்க அக்கா தான் ஜாதகம் பார்க்க கூட்டு வந்துச்சு.
ம்.
நான் சொல்றேன் இதே மாதிரி ஒரு கதையை சொன்னேன். அவன் வந்து அவனுக்கு ஃபர்ஸ்ட் கல்ல அப்ப அவன் வரும்போது அவனுக்கு காதலே இல்லை.
ம்.
அவன் என்ன, நான் எப்படி சார் என்ன எந்த பிள்ளை சார் காதலிக்குன்னு கேட்டான். அப்ப கடைசியா வந்து ஆறு மாசம் கழிச்சு ஒரு பிள்ளை லவ் பண்றப்ப எனக்கு மெசேஜ் போட்டான், சார் ஒரு பொண்ணு எனக்கு பிக்கப் ஆயிருச்சு சார் மெசேஜ் போட்டான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு சார் அது பிரேக் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் போட்டான்.
பிரேக் ஆயிடுச்சு.
அப்புறமா வந்து ஒரு கல்யாணம் பண்ண போறேன் சார், நீங்க சொன்ன மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு சார்னு சொல்றான். கொஞ்ச நாள் கழிச்சு சார் அந்த பொண்ணு என்னை விட்டு போயிருச்சு, கோஸ்ட் போயிருச்சுங்கிறான்.
இததான்டா நான் முன்னாடியே சொ
அப்புறமா டிவோர்ஸ் நோட்டீஸ் போட்டுருச்சு சார்ங்கிறான். இது நடக்காம இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி சொல்றேன் சார், டிவோர்ஸ் ஆயிரும் போல இருக்குது, பயமா இருக்குன்னா தெரிலடா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அந்த பொண்ணு போயிருச்சு. இப்போ என்னன்னா அந்த பொண்ணு பிரேக்கவே சார் எனக்கு யாருமே இல்லை, நான் வந்து லோன்லி ஆயிட்டேன், நான் அனாதை சார் அப்படின்னு சொல்லி இப்போ மெசேஜ் அனுப்பிச்சிருந்தான். நான் பதிலே போடாம இருந்தேன். இப்போ திருப்பி என்ன போட்டிருக்காங்கன்னா, சார் அந்த பொண்ணு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சது, அவங்க வீட்லயும் பிரச்சனை இல்லை, அப்போ அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டான் திருப்பி. இப்போ என்னன்னா சுத்தி இங்கே வந்து நிற்கிற ஒரு மூணு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு இங்கே வந்து நிற்குது.
ம். ஓ!
அப்போ இது எல்லாமே நடந்து தான் தீரும்.
ம்.
இப்படி நடக்காம தடுக்கிறதா இருந்தா இந்த உலகத்துல என்ன இருக்க ஃபேமிலி கோர்ட் இருக்காது இல்லையா?
ம்.
இப்போ ஒருவேளை பரிகாரம் செஞ்சோ, ஒருவேளை வாழை மரத்துக்கு தாலி கட்டியோ ஏதோ ஒன்று செஞ்சிருந்தா இந்நேரம் என்ன செஞ்சிருக்கணும்னா பரிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி கோட்டை மூடி இருக்கணும்.
உண்மதான், உண்மதான். நானும் யோசிச்சிருக்கேன் அத பத்தி. ஆமா.
ஆனா இது வரைக்கும் நடக்குது இல்லை. அப்ப டிவோர்ஸ் நடந்துகிட்டே தானே இருக்குது.
அதிகமாயிட்டு தான் இருக்கு.
அப்ப என்னன்னா இது காலங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய நவீன சமூகங்கள் கெட்டு போயிருக்குது, யாருக்கும் வாழ தெரியலங்கிறாங்க. ஆதி காலத்துல இருந்து டிவோர்ஸ் நடந்து தானே இருக்குது, ரெண்டு கல்யாணம் நடந்து தானே இருக்குது. அதனால வந்து வாழ்க்கை உலகம் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது.
ரெண்டு, மூணு. ம்.
சமூகமா மாறுறதே இதனாலதான். நம்ம நாகரிகம் என்பது வளர்ந்ததும் சமூகம் மாறும் இந்த பொம்பளை பிள்ளைய பிரச்சனைனாலதான் நம்ம ஒழுங்கா இருக்கிறோம்.
ஆமா.
இதெல்லாம் வந்து சரி பண்ணி சரி பண்ணி அடிச்சுக்கிட்டு சாவக்கூடாதுன்றதுக்காக தான் இருக்கிறோம். இது கடைசி வரைக்கும் இது தொடர்ந்துட்டே தான் இருக்கும். அப்ப ஜாதகத்துல இருக்கிறதுனால நடக்குது.
ம்.
இன்னொரு விஷயம், இப்ப ஜாதகத்தில் இது மரபு ரீதியாகத்தான் நடக்கும்.
ம்.
யாருக்குமே வந்து இப்ப என்னுடைய சித்தப்பா பெரியப்பா அவங்கள்ட்ட யாருக்குமே ரெண்டு கல்யாணம் ஆகலைன்னா எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ரெண்டு கல்யாணம் ஆகுறது இல்லை, என்னுடைய ஜாதகத்துல அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். அப்ப என்னன்னா அஃபேர் வேணா வரலாம், இது கல்யாணமா போகாது.
ம்.
அப்ப இது வந்து ஜெனட்டிக்காகவும் பார்க்கணும், ஜாதக ரீதியாகவும் பார்க்கணும், அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு முடிவு சொல்லணும். ஆனால் ரெண்டு கல்யாணம் நடக்கும் என்று இருந்தால் நிச்சயமாக ரெண்டு கல்யாணம் நடக்கும். அது மா யாருனாலும் யாருனாலையும் மாற்ற முடியாது.
அதம்மா யா யார் நெனச்சாலும் மாத்துறாங்க.
சரிங்களா? நிறைய பேர் ஜோசிக்காரங்க என்ன சொல்றாங்க,
இந்த நெறைய இப்ப குறுக்கு வழிகள் பரிகாரம் வச்சுட்டோம்னா சார், இந்த மிளகு எடுத்து மூணு கோயில்ல வச்சா அப்படின்ற ஒரு குறுக்கு வழியில தேடுறாங்க.
இல்லை எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல ஒரு லேடி, ஒரு பெரிய ஜோசி ஜோசியர் அவங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சு டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஓ! ஜோசியர் உங்களோட பொண்ணுக்கு.
அதனால நிறைய ஜோசிக்காரங்க பிள்ளைகள்லாம் ரெண்டு கல்யாணம் ஆயிருக்குது.
ஆ.
இது அவங்களோட விதி தானே. இது அசிங்கப்படுத்துறதுக்குள்ள அவங்களை பெருமைப்படுத்துறதுக்குள்ள அவங்க விதி. அப்ப அந்த பொண்ணு, அந்த லேடி வந்து என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ணை வந்து அவங்க ஏமாத்திட்டாங்க. என்ன ஏமாத்திட்டாங்க அப்படின்னா, தவறான ஜாதகத்தை கொடுத்துட்டாங்க மாப்பிள்ளை வீட்டுல அப்படின்னாங்க.
ம்.
தப்பு இல்லை. அப்ப தவறான ஜாதகம் தானே, ஓன் பொண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகணும்னு கண்டுபிடிக்க முடியல.
<laughs> வேலிடான பாயிண்ட்.
அதை விடுங்க, அவன் அவன் போயிட்டு போறான். அவன் இப்போ ஃப்ராடு பைய ஜாதகத்தை மாத்தி கொடுத்துட்டான்.
ஜாதகம் சொல்லுதுன்னு.
ஓன் ஜாத உன் பொண்ணுக்கு நடந்தது எப்படி கண்டுபிடிக்க முடியும்னால? அவங்க வந்து ரத்தனக்கல் விற்கிறவங்க.
ம்.
அவங்க ரத்தனங்கள் வித்து வித்து எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியும் சரி பண்ணிட முடியும்னு சொல்லிட்டு வரவனுக்கெல்லாம் ரெண்டு கல்யாணத்துக்கு ஆகாம இருக்கு கல் போடுறாங்க, அதெல்லாம் பண்றாங்க. பிள்ளைக்கு ரெண்டு கல்யாணம் ஆகி போச்சுன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பெர்ஃபெக்டா அவர் அவர் ஃபேமஸ் ஆனதே வந்து திருமண பொருத்தம் பார்க்கறது தான்.
ம்.
அவங்க பிள்ளைக்கு மூணு கல்யாணம். ஓகேங்களா? ஆஹ் ஒரு அப்படிதான் இல்லைங்க. நான் என்னன்னா இப்ப இது வந்து ராமாயண காலத்துல ராமாயணருடைய இவர் இருக்கார் இல்லைங்களா, ஒரு ராமரோட அப்பா பேரு தசரதர்.
சரி. ஆ.
தசரத சக்கரவர்த்தியினுடைய அவை ஜோதிடர் வந்து வசிஷ்டர்.
வசிஷ்டர். ஆ ஆமாமா.
வசிஷ்டர் தான் வந்து முதன்மையான உலகத்தை முதன் யுகத்திலே ஜோதிடர் அவர் தான். ஜோதிடருக்கெல்லாம் பிதாமகன் அவன் தான்.
ம்.
அவர் வந்து தானே இந்த குடும்பங்களுக்கு பொருத்தம் பார்த்துருவாரு.
பாக்குறாரு.
அப்படி பார்த்துருந்தா எப்படி த தசரதுக்கு அறுபதாயிரம் பொண்டாட்டி வந்திருக்கும்? சரிங்களா?
<laughs>
ஒரே பொண்டாட்டியோட நிறுத்திருக்கணுமா இல்லையா? சரிதானே?
ஆமா, ஆமா.
அப்புறம் எப்படி அறுபதாயிரம் பொண்டாட்டி வந்துச்சு அவருக்கு? அவர் பக்காவா போட்டு முகூர்த்தம்லாம் குறிச்சு கணக்கு போட்டு பொருத்தம் பார்த்து பதினோரு பொருத்தம் பார்த்து எழுதியிருந்தா பிரச்சனை வந்திருக்காது. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜோதிடத்துல திருமண பொருத்தம் பார்த்து திருமணத்தை வாழ்க்கை சரி பண்ணிடலாம்.
ம்.
திருமணம் இப்ப என்கிட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குது, ஜோசியர் வந்து நாலாம் தேதி சொல்லிக்கிறாரு. ஒரு ஜோசியர் நாலாம் தேதி பண்ணக்கூடாது, எட்டாம் தேதி பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. எத்தனாம் தேதி பண்ணாலும் விதிதான்றா நடக்கும்னு சொல்றேன்.
ம்.
அப்ப தேதிகள் மாத்தி போடுறது, ஆஹ் இது மாதிரி முகூர்த்தங்களை மாத்தி போடுறதுனால சரி பண்ணிட முடியுன்றதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத இல்லைன்னா முரண்பட்ட தகவல்கள்.
ம்.
விதி நடந்தே தீரும், எண்ணத்தை மாத்தி போட்டாலும் நடக்கும். அப்ப வந்து தசரதற்கு அது நடக்கணுன்றது விதி, ராமர் மனைவியை பிரியணுன்றது விதி, லட்சுமணன் கல்யாணமே ஆகாம ஒரு நாள் சுத்தணுன்றது விதி, எல்லாமே விதி தான்.
ம்.
அப்ப விதியை ஒண்ணு யாருனாலையும் மாற்றவே முடியாது.
வெல்ல முடியாது.
அதனாலதான் அது தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா தெரிஞ்சுக்கலாம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, விதி விடாதுன்னு தான் வந்து வசிஷ்டர் என்ன முடிக்கிறா முடிக்கிறார். இங்க மகாபாரதத்துல சகாதேவன் என்ன பண்றான்னா எல்லா காயும் குலுக்கி போட்டு எல்லா கோக்குமாக்கும் பண்ணிட்டு கடைசியா அவனும் விதி விடாதுன்னு தான் முடிக்கிறான்.
ம்.
இப்ப விதி விடாது, விதி விடாது, தொடர்த்திக்கிட்டே தான் இருக்கு, நம்மள அதை செஞ்சுட்டே தான் இருக்கும். அதனாலதான் இந்த உலகம் இயங்கிட்டே இருக்கு.
ஆ.
இல்லைன்னா உலகம் எல்லாருமே நல்லாயிட்டா அப்புறம் யாரு கிளீன் பண்றது ஊரை, இல்லைங்களா? எல்லாருமே வந்து அம்பானி மாதிரி கார்லேயே போனா காருக்கு எவன் டயர் மாட்டுறது, எவன் பஞ்சர் போடுறது இல்லையா? அதனால உலகம் எல்லா தொழிலுக்குமான எல்லா விஷயங்களையும் இயக்கி நடத்திக்கிட்டே தான் இருக்கும். கஷ்டப்படுறவன் ஒரு இடத்துல இருந்தா தான், சம்பாதிக்கிற ஒரு இடத்துல இருந்தா தான், எல்லாரும் சேர்ந்து தான் சமூகம்.
ம்.
இந்த இடத்துல வந்து ஒரு இந்த இந்த தொழிலுக்கு வரமாட்டாங்கன்னா என்ன செய்ய? இப்போ இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள இந்த வேலையை எவனுமே செய்ய மாட்டான்னு சொல்றீங்க, என்ன நடக்கும்?
ஆமா.
பீகார்ல இருந்து ஒரு குரூப் வந்துருவான்.
ஆமா.
அதனால சொசைட்டிகளை இயற்கை தள்ளிக்கிட்டே இருக்கும், புஷ் பண்ணிட்டே இருக்கும், அதுக்கு தகுந்த மக்கள்களை உருவாக்கிட்டே இருக்கும். அதனால உங்களால இந்த இடத்துல வந்து மிஸ் ஆகி போகவே முடியாது. ஒருவேளை நீங்க அந்த வேலையை செய்யாம தண்டமா வேணா உட்காந்துருக்கலாமே தவிர அந்த வேலையை தவிர்ப்பதால் நீங்க தப்பிச்சிட முடியாது. அப்ப உங்களுடைய விதி நடந்துகிட்டே இருக்கும். அப்ப தொடர்ந்து ரெண்டு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு விதி இருந்தா ரெண்டு கல்யாணம் நடக்கும். கனெக்ஷன் ஆகணும் விதி இருந்தா ரெண்டு கனெக்ஷன் ஆகும். இது தவிர்க்க ஆஹ் கல்யாணம் ஆகாம இருக்கு நிறைய பேருக்கு.
கல்யாணமே ஆகலனாலும் நடக்கும்.
சூரிய சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை ஆனா, சுக்கிரன் புதன் சேர்ந்து, சாரி சனியும் புதனும் பரிவர்த்தனை ஆனா, சனி புதன் சேர்ந்திருந்தா, சூரியன் புதன் தனித்திருந்தா, சூரியன் புதனோட ராகு சந்திரன் சேர்ந்திருந்தா, இதெல்லாம் கல்யாணம் ஆகாத விதிகள். இதுவும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகாது, என்ன பண்ணாலும் கல்யாணம் ஆகாது.
ம்.
நிறைய பேர் இருக்காங்க, அக்காவுக்கு நாற்பத்தொன்பது வயசு, அண்ணனுக்கு அறுபத்தி ரெண்டு வயசு, தம்பிக்கு நாற்பது வயசு, மூணு பேரும் கல்யாணம் ஆகாம இருப்பாங்க, அப்பா அம்மாலாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அப்ப எல்லாம் விதி தானே.
ஸோ இது மூலியமா எனக்கு நல்லா புரியுது என்னன்னா அப்படின்னா, இப்ப இந்த பரிகாரம் பண்றேன், உங்களுக்கு பத்தாயிரம் கொடுங்க, பதினஞ்சாயிரம் கொடுங்க அப்படின்ற வேலைகள்லாம் கொக்கு மாக்கு வேலைகள் தான்.
எல்லாமே எல்லாமே பரிகாரம் ஆரம்பிச்சு வழிபாடுகள் வரைக்கும் நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிறதுக்கானது.
ம்.
வழிபாடுகள் என்பது நம்மளை ஏமாற்றம்னு இடத்துல நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக அல்லது ஓடுவதற்கான ஒரு த சக்தி ஏற்படுத்துறதுக்காக மட்டும் வேணா அதை பிரிச்சுக்கலாம்.
ம்.
அதை ஏமாற்று வேலை இல்லைன்னு பிரிச்சுக்கலாம். ஆனா அதுவுமே வந்து ஒரு சரியில்லாத வேலை தான். நம்மளுக்கு அது அது சரியான தீர்வு கிடையாது.
ம்.
இருந்தாலும் நம்ம எப்படி இப்போ ஒண்ணுமே இல்லை, இப்போ எனக்கு ரெண்டு கல்யாணம் ஆகும்னு ஆகி போச்சுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்னதான் செய்யறது?
ம்.
அப்படின்னா எதையாச்சும் ஒன்று கையில பிடிச்சிட்டு இறைவா என்னோட வா கடை ஏதாச்சும் செய்ய சொல்லி நம்பி நம்பி என்ன பண்ணா போற போக்குள்ள நம்ம பழகிக்குவோம்.
கடவுளை பார்த்துக்க, ஏதாவது ஒரு கர்மாவை. ஆ.
இப்போ இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, ஒரு ஒரு பெண்ணை வந்து நான் வந்து இந்த அந்த பெண்ணோட கான்ட்ரவர்சி ஆகுறாரு, அந்த பெண்ணோட முரண்படுறாரு.
ம்.
கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பிள்ளையை லவ் பண்றாரு, அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஏன் நடக்குது அப்படின்னா, காலம் நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் பிடிக்காத விஷயங்களை கூட காலம் பிடிக்க வச்சு நம்மளை வந்து சிக்க வச்சிரும்.
புரிஞ்சிச்சு. காலச்சக்கரம்.
காலச்சக்கரம் அப்படித்தான் சிக்க வைக்கும். நம்மளுக்கு எதெல்லாம் பிடிக்காதுன்னு முரண்பட்டு நிற்கிறோமோ கடைசியில் அதுக்குள்ளேயே போய் மாட்டிக்கிட்டு நம்ம உளர வேண்டிய சூழல், அதை நம்ம நியாயப்படுத்தி பேசுற அளவுக்கு கூட வந்திருப்போம்.
ம்.
எனவே காலம் வந்து உங்களை விடாது, தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ ஜாதகத்தை பார்த்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இது மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
பயப்படவோ ரொம்ப ப- பதட்டப்படவோ வாழ்க்கையை விட்டுட்டு ஓடணும்னு நினைக்கவோ தேவையில்லை. இதுதான் யதார்த்தம். புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்க வேண்டியது.
ம். இவ்வளோ நேரம் எங்களுக்காக கொடுத்து நிறைய விஷயங்கள் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Thanks for that.
Thank you.